நண்பர்களே வணக்கம். தகவல் அறியும் உரிமை சட்டம் எவ்வளவு முக்கியமான சட்டம் அப்படிங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். யார் பாதுகாப்பாங்க? அரசியல் கட்சிகள் பாதுகாப்பாங்களா? அவர்கள் பெரும்பாலும் இதற்கு எதிராகத்தான் நிறைய நேரங்கள் இருந்திருக்கிறாங்க. மக்களாகிய நாம தான் இதோடைய ஒரு பவரை வந்து உணர்ந்திருக்கிறோம். நேரடியா நம்ம கையில் கொண்டு வந்து கொடுத்திருக்கிற பவர். ஆனால் இந்த சட்டத்தை காலி செய்யக்கூடிய இந்த நேரத்தில் இந்த சட்டத்தை பாதுகாக்க நாம் ஒவ்வொருவரும் குரல் எழுப்ப வேண்டிய நேரம் இது. பல பேர் கேட்டிருக்கிறீங்க, ஊழலை ஒழிக்க இல்ல ஊழல் மேல நடவடிக்கை எடுப்பதற்காக நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கேட்டிருக்கிறீங்க. இந்த நேரம் நீங்க ஒவ்வொருத்தரும் எந்த மூலையில இருந்தாலும் ஒரு இமெயில் மூலமாக உங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க. Ministry of I T and எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஆர்டிஐயில் செய்யக்கூடிய சட்ட திருத்தத்தை, செய்திருக்கக்கூடிய சட்ட திருத்தத்தை கைவிடக் கோரி நீங்க ஒவ்வொருத்தரும் இமெயில் பண்ணணும். நான் ஏன் இமெயில் பண்ணணும்? என்ன காரணம்? ஏன் அப்படி என்ன சட்ட திருத்தம்? அதுதான் நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிபிடிபி சட்டம், Digital Personal Data Protection Act என்ற ஒரு சட்டம் பாராளுமன்றத்துல பாஸ் பண்ணாங்க. இந்த சட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒரு பாதிப்பை என்ன ஏற்படுத்தினாங்கன்னா, செக்ஷன் நாற்பத்தி நான்கு கீழ் மூணு, அதன் கீழே வேறு ஒரு சட்டத்தை, தகவல் அறியும் உரிமை சட்டம், ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல இருக்கக்கூடிய செக்ஷன் எயிட் ஒன் ஜேவை அமெண்ட் செஞ்சாங்க, சட்ட திருத்தம் செஞ்சாங்க. அது என்ன சட்ட திருத்தம்? நம்மளுடைய தகவல் அறியும் உரிமை சட்டத்துல ஏற்கனவே ஒரு நல்ல பேலன்ஸ் ரைட் டு இன்ஃபர்மேஷனுக்கும் ரைட் டு பிரைவசிக்கும் இருக்கு. அது என்ன பேலன்ஸ் அப்படின்னா, செக்ஷன் எட்டுல எது எதற்கெல்லாம் தகவல் கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற செக்ஷன் அது. அதற்கு கீழே இருக்கக்கூடிய செக்ஷன் எயிட் ஒன் ஜேல ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, information which relates to personal information, the disclosure of which has no relationship to any public activity or interest, or which would cause unwarranted invasion of the privacy of the individual, unless the central public information officer or the state public information officer or the appellate authority, as the case may be, is satisfied that the larger public interest justifies the disclosure of such information. அதாவது ஏற்கனவே இருந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்படி இருந்தது அப்படின்னா, தகவல் ஒரு பர்சனல் டேட்டா என்றால் கொடுக்கப்பட வேண்டும். அது எப்பொழுது கொடுக்கப்பட தேவையில்லை, ஒரு சில நேரங்கள்ல கொடுக்கப்பட தேவையில்லை அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. எப்ப கொடுக்கப்பட தேவையில்லை? அது எந்த விதமான பப்ளிக் ஆக்டிவிட்டிக்கு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்க்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயமாக பர்சனல் டேட்டாவாக இருந்தால்.
அல்லது ஒருவருடைய அந்தரங்க வாழ்க்கையில ஊடுருவக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால், unwarranted invasion of the privacy of individual, அப்பொழுது அதை கொடுக்க தேவையில்லை. அன்லெஸ் ஒருவேளை அந்த மாதிரியான அதுக்கு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, லார்ஜர் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் இருக்கு என்பதை அந்த பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் உணர்ந்தால், அப்படி இருந்தால் மட்டுமே அது போன்ற தகவல்களை கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறது. இது எவ்வளவு நல்ல ஒரு ஃபைன் பேலன்ஸ்னு பாருங்க. ஒரு ரைட் டு பிரைவசியையும் ரைட் டு இன்ஃபர்மேஷனையும் நல்லா பேலன்ஸ் பண்ணியிருக்கு. எப்படி? ரைட் டு இன்ஃபர்மேஷன், இப்போ ஒரு பர்சனல் டேட்டா, நான் வந்து ஒரு டீச்சர் வந்து ஒரு ஸ்கூலுக்கு வரல, ஒரு மாத காலமாக வரல. இப்போ நான் அந்த டீச்சருடைய அட்டண்டன்ஸ் ரெக்கார்டை கேட்கிறேன். ஏன்னா இந்த டீச்சர் வராததுனால அந்த அரச அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க படிக்க முடியாது, சரியா இல்லையா? அவங்களுக்கு எந்த விதமான கற்றலும் நடக்காது. அப்போ நான் அந்த டீச்சருடைய அட்டண்டன்ஸ் ரெக்கார்டு கேட்கிறேன். இது அந்த டீச்சருடைய பர்சனல் டேட்டா அப்படின்னு சொல்லி அரசாங்கம் ரிஜெக்ட் செய்ய முடியாது முன்னாடி ஆக்ட்ல. ஏன் ரிஜெக்ட் பண்ண முடியாது? ஏன்னா இதுல ஒரு பப்ளிக் ஆக்டிவிட்டி, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் பத்தி ஒரு விஷயம் இருக்கு. என்ன பப்ளிக் ஆக்டிவிட்டி? அவர்கள் தினமும் பள்ளிக்கு வருவது என்பது அவங்களுக்கு அதற்காக தான் சம்பளம் கொடுக்கப்படுது, நம்மளுடைய வரிப்பணத்துல சம்பளம் கொடுக்கப்படுது. அப்போ அவர்களுடைய அந்த டேட்டா என்பது நாம் கேட்க முடியும், பெற முடியும். ஒரு கான்ட்ராக்டர் உங்க உங்க தெருவில் வந்து ஒரு ரோடு போடுறாரு. அவர் எந்த கான்ட்ராக்டர் ரோடு போடுறாரு, எவ்வளவு ரூபாய்க்கு போடுறாரு, என்னங்கிற தவ தகவல்கள் எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஒரே கான்ட்ராக்டருக்கு தான் எல்லா ரோடும் போகுதா, மாறி மாறி போகுதா, எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இல்லையா? அப்போ இது எல்லாம் பர்சனல் டேட்டாவாக இருந்தாலும் இது அனைத்திலும் பொது வேலை சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கொடுக்கப்பட வேண்டும். எது கொடுக்கப்பட தேவையில்லை? ஒருவருடைய அந்தரங்க வாழ்க்கையில ஒரு பொது அதிகாரி இருக்கிறாரு, பொது ஊழியர் இருக்கிறாரு, அவர் ஞாயிற்றுக்கிழமை மதியம் அவருடைய மனைவியுடன் எங்கு சென்றார் அப்படிங்கிறது நீங்களும் நானும் கேட்க முடியாது, கேட்க தேவை கிடையாது. அது நம்ம கேட்கவும் போறது கிடையாது. அப்போ இந்த வித்தியாசம் ஒருவருடைய அந்தரங்க வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் ஒருவருடைய பப்ளிக் ஆக்டிவிட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் நன்காக அழகாக பிரித்து ஏற்கனவே இருக்கக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்டத்துல இருக்கு. ஆனால் D P D P சட்டத்தின் digital personal data protection act, அந்த சட்டத்தின் மூலமாக என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா செக்ஷன் நாற்பத்தி நான்கு கீழ் மூணு கீழே ஒரு சட்ட திருத்தத்தை இந்த செக்ஷன் ஆர்டிஐ உடைய செக்ஷன் எயிட் ஒன் ஜேல கொண்டு வராங்க. வேறு ஒரு சட்டத்தின் மூலமாக இந்த சட்டத்துடைய சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? பர்சனல் டேட்டா என்றாலே தர தேவையில்லை அப்படின்னு மாத்திட்டாங்க. அப்போ அது பொது வேலைக்கு சம்பந்தப்பட்டு இருக்கலாம், சம்பந்தப்படாமல் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம்.
பர்சனல் டேட்டானாலே கொடுக்க தேவையில்லை. அப்போ என்ன பண்ணி இருக்கிறாங்க? பிரைவசி என்ற பெயரில் வெளிப்படைத்தன்மையை கம்ப்ளீட்டா பிரைவசிக்காக நாங்க ஒரு சட்டம் கொண்டு வருகிறோம், டேட்டா பிரைவசிக்காக நாங்கள் ஒரு சட்டம் கொண்டு வருகிறோம் என்று சொல்லி, இன்ஃபேக்ட் அந்த சட்டமே பயங்கர மோசமான சட்டமா கொண்டு வந்திருக்கிறாங்க. அது பிரைவசியை காப்பாத்தாது. அது அரசாங்கம் வந்து மற்றவர்களை மானிட்டர் பண்ணலாம். ஒரு பிரைவசி ஆக்ட்னா அரசாங்கம் மிச்சவங்களை கண்ணாமண்ணான்னு மானிட்டர் பண்றது, கண்ட்ரோல் பண்றதா இருக்கணும். ஆனா அந்த சட்டம் அப்படி கிடையாது. அரசாங்கம் என்ன வேணா பண்ணலாம், மக்கள் கையில ஏதாவது டேட்டா வச்சிருந்தாங்கன்னா அவங்கள போய் டார்கெட் பண்றதுக்கான ஒரு சட்டமா தான் அந்த டிபிடிபி சட்டத்தையே உருவாக்கி இருக்கிறாங்க மத்தியில. அது நம்ம இன்னொரு நாள் வருவோம் அந்த சட்டத்தை பார்ப்பதற்கு. ஆனால் அந்த சட்டத்துல அவங்க RTI Act பிரைவசியை, நாங்க டேட்டா பிரைவசியை காப்பாற்றுகிறோம் என்று, டேட்டா பிரைவசி ஏற்கனவே காப்பாற்றப்பட்டு தான் இருக்கிறது ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல ஒரு பக்கம். ஸோ இன்ஃபர்மேஷன் நீங்க பிரைவசி சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் இருந்தால் கொடுக்க தேவையில்லை, ஒருவருடைய அந்தரங்க வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய விஷயம் இருந்தால். ஆனால் இப்பொழுது எப்படி கொண்டு வராங்க பாருங்க, எந்த பர்சனல் டேட்டாவா இருந்தாலும் தர தேவையில்லை. அப்ப இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா வெளிப்படைத்தன்மையை காலி செய்யக்கூடிய வேலை. வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரன்சி என்ற ஒன்று இருப்பதனால் தானே இன்னைக்கு நீங்க ஊழலை பத்தி பேசுறீங்க, நீங்க வந்து பிஎம் கேர் ஃபண்ட்ல எவ்வளவு பைசா இருக்குன்னு கே கேட்குறீங்க, நீங்க வந்து ஒரு பிரதம மந்திரி வெளிநாட்டுக்கு போனா என்ன செலவு பண்ணாங்கன்னு கேட்குறீங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் பல விஷயங்கள் கேட்கப்படுகிறது. அப்போ இது போன்று கேட்கப்படக்கூடிய அனைத்து கேள்விகளையும் பதில் கொடுக்காம இருக்கணும். இன்னைக்கு வெளிப்படைத்தன்மையை காலி செய்து விட்டால் ஊழல்வாதிகளுக்கு சந்தோஷம், ஊழலுக்கு அவ்வளவுதான், இஷ்டத்துக்கு ஊழல் செய்யலாம். அப்போ அந்த வெளிப்படைத்தன்மையை காலி செய்யக்கூடிய வேலையாக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இன்னொன்று நான் சொல்றேன், அந்த section eight one G ஜேக்கு கீழே ஒரு ப்ரொவிஷோ இருக்கு. அந்த ப்ரொவிஷோ என்ன அப்படின்னா, ப்ரொவிஷோனா இந்த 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 விஷயங்கள் தாண்டி இந்த ஒட்டுமொத்தமாக செக்ஷன் எட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ப்ரொவிஷோ அது. அது என்னன்னா, provided that the information which cannot be denied to the parliament or a state legislature legislature shall not be denied denied to any person. அதாவது இதுதான் beauty of the R T I Act. இந்த ப்ரொவிஷோ இருக்கு இல்லையா, இந்த ப்ரொவிஷோ எதுல வருது அப்படின்னா செக்ஷன் எட்டுல நாங்க இந்த மாதிரி நிறைய எக்ஸம்ஷன்லாம் கொடுத்துருக்குறோம் முன்னாடி. ஆனால் இந்த செக்ஷன் எயிட் ஒன் ஏலேருந்து எயிட் ஒன் ஜே வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த எக்ஸம்ஷன் விதிவிலக்குகள் எல்லாம் இருந்தாலும் கூட ஒருவேளை அந்த தகவல் பார்லிமெண்ட்லயோ ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்லயும் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு தகவலாக இருந்தால், அவங்களுக்கு கொடுக்கப்பட ஒரு எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் கொடுக்கப்படக்கூடிய தகவல்களாக இருந்தால் அது சாதாரண மனிதனுக்கும் கொடுத்தாகப்பட வேண்டும். பியூட்டி பாருங்க, இந்த சட்டமே என்ன, ஒரு எம்பி மட்டும்தான் கேள்வி கேட்க முடியும் என்று இருந்த ஒரு சட்டத்தை நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் கையில கொண்டு வந்து சேர்த்த சட்டம். அப்போ நீங்க இந்த மாதிரி எக்ஸம்ஷன்லாம் சொல்லி ரிஜெக்ட்லாம் பண்ண முடியாதுன்னு கடைசியில ஒரு லைன் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணியிருக்கிறாங்க அந்த எக்ஸம்ஷன்.
இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா செக்ஷன் எயிட் ஒன் ஜேக்கு கீழே அது வருதுனால இது இந்த மாதிரி எல்லாம் அட்டூழியங்கள் நீங்க பார்க்க முடியுமா தெரியல. எயிட் ஒன் ஏல இருந்து எயிட் ஒன் ஜே வரைக்கும் எக்ஸம்ஷன் கொடுத்துட்டு அதுக்கு கீழே proviso eight section entire section eight ஒன்னுக்கு இருக்குது, எயிட் சப் செக்ஷன் ஒன்னுக்கு இருக்கு. ஆனா அந்த ப்ரொவிஷியோ வந்து வெறும் எயிட் ஒன் ஜேக்கான ப்ரொவிஷியோ அப்படின்னு மட்டும் கன்சிடர் பண்ணி மத்திய அரசாங்கம் கன்சிடர் பண்ணி அந்த எயிட் ஒன் ஜேவை டெலிட் பண்ணும்போது எதை ரீப்ளேஸ் பண்றோம்னு காமிக்கிறாங்க இல்லையா, ரீப்ளேஸ் பண்ணும்போது இதையும் சேர்த்து தூக்கிட்டாங்க, இந்த ப்ரொவிஷியோவையும் சேர்த்து தூக்கிட்டாங்க. அப்படின்னா எம்பி எம்எல்ஏ இது இந்த இதுக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்கிற செக்ஷன் எயிட் ஒன் ஏல இருந்து எயிட் ஒன் ஹெச் வரைக்கும் மற்ற விஷயங்களுக்கு கூட ஒருவேளை அது ஸ்டே எம்பி எம்எல்ஏக்கு கொடுக்கலாம், ஆனா சாதாரண மனிதனுக்கு கொடுக்க முடியாதுன்னு ஒரு நிலையை திரும்ப ஆர்டிஐ சட்டத்துல இப்படி கொண்டு வந்திருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எப்படி இருந்த ஆர்டிஐ சட்டத்தை சாதாரண மனிதன் கூட எம்பி எம்எல்ஏ கேட்கக்கூடியதை கேட்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு இதையுமே டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ இது யாருங்க எதிர்த்து? நீங்க எந்த எந்த கட்சியை பின்பற்றுபவர்களாக இருக்கலாம், நீங்க ஏதோ எந்த சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்களாக இருக்கலாம், என்னவா வேணா இருக்க. ஆனா அடிப்படையில இன்னைக்கு வந்து ஒரு இந்த நாட்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அநீதிகளுக்கு, மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு மிக மிக முக்கியமானது, அடிப்படையானது இந்த ஊழல். இந்த லஞ்சமும் ஊழல்னால மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு ஒரு ஒரு ரொம்ப அடித்தட்டுல இருக்கிற இப்ப நம்ம கேபி பார்க் மாதிரி இடத்துல எப்படி தட்டுனா சவரி கீழே விழுதுன்னா ஒரு அஞ்சு மூட்டை சிமெண்ட்டுக்கு, ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு அஞ்சு மூட்டை மணல் பதினஞ்சு மூட்டை மணல் கலக்குறாங்க. அப்ப அந்த கான்ட்ராக்டர் யாருன்னு தெரிய வேணாமா? அந்த கான்ட்ராக்டர் மேல நடவடிக்கை எடுக்க வேணாமா? அப்போ இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்களை, ஒரு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், மக்களால் வாழ முடியுமா வாழ முடியாதாங்கிறதையே இது போன்ற ஊழல்கள் எப்படி முடிவு பண்ணுது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அப்ப அப்படிப்பட்ட ஒன்றிற்கு எது எப்படி ஊழலை ஒழிக்க முடியும் நம்ம நாட்டுல? நம்ம நாட்டுல ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு வெளிப்படைத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பொறுப்புடைமை ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்லையா? அப்போ இந்த மாதிரி வெளிப்படைத்தன்மை பொறுப்புடைமைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு சிஸ்டத்தை நாம் உருவாக்க வேண்டும். ஆனால் வெளிப்படைத்தன்மை கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு பிரதம மந்திரி மோடி அவர்கள் இன்னைக்கு அப்படியே நேர் எதிராக இப்படி ஆக்ட் பண்றது கண்ணு கண் எதிரே நடக்குது இல்லையா? இப்ப இதை பார்த்து கொண்டு நான் வந்து என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நம்ம சும்மா இருக்க முடியுமா? மக்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த டிபிடிபி சட்டம் பாஸ் ஆயிருக்கே தவிர இன்னும் அது அமலுக்கு வரல. ஏன் அமலுக்கு வரலன்னா அதோடைய ரூல்ஸ் அவங்க ஜனவரி மாதம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரூல்ஸை இப்போ notify பண்ணணும். இப்பொழுது அவங்க notify பண்றதுக்கான விஷயங்கள்ல இறங்கி இருக்கிறாங்க. சமீபத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இது போன்று மக்களுடைய எதிர்ப்புகள் வருகிறது அப்படிங்கிறத பார்த்து தான் அவங்க ஏஜிக்கு அனுப்புறாங்க. அந்த அட்டார்னி ஜெனரல் அப்கோர்ஸ் அவங்க கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ற ஒரு ஒருவர் அப்படின்னும் போது அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து ரைட் டு பிரைவசி, இதனால வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஒன்றும் பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு. அப்போ இந்த மாதிரியான அப்பட்டமாகவே இதை வந்து இப்பொழுது மூடி மறைக்கப்பட்டு இந்த இதை notify பண்றதுக்கான வேலைகள்ல இப்போ மத்திய அரசாங்கம் இறங்கி இருக்கு. இந்த நேரத்துல நீங்க யாராக இருந்தாலும் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்றுதான், வெளிப்படைத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு காலமும் இந்த ஆர்டிஐ சட்டத்தை நீங்க உங்க கையை விட்டு நழுவ விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா மீண்டும் நம்ம பல ஆண்டுகள் பின்னாடி போயிடும். நம் நாடாக நாம் பல ஆண்டுகள் பின்னாடி போயிடும். தகவல்கள் நம்மளால அரசாங்கத்துடைய தகவல்கள் இன்னைக்கு பல இடங்கள்ல பல பஞ்சாயத்துகள்ல ஒரு ரோடு போடலங்கிற ஆரம்பிச்சதுல அந்த ஆர்டிஐல வாங்க முடியறதுனாலதான் அங்க ரோடு போட வைக்க முடியுது. இந்த நேரத்துல நாம ஒவ்வொருவரும் நீங்க எந்த மூலையில இருந்தாலும் நான் வைக்கக்கூடிய ஒன்று வேண்டும், Ministry of Electronics and I T அதோடைய செக்ரட்டரி, நீங்க தமிழ்ல கூட எழுதுங்க, ஏன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஐடியுடைய செக்ரட்டரியாக இருப்பவர் நம்ம கிருஷ்ணன் IAS. இங்க தமிழ்நாட்டுல இருந்த கிருஷ்ணன் IAS தான் மினிஸ்ட்ரி ஆஃப் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஐடில இருக்கிறாரு. அவருக்கும் நம்ம இந்த வீடியோவை அனுப்பலாம். அவருக்கும் நல்லா தெரியும் வெளிப்படைத்தன்மை எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது அவருக்கு தெரியாதது கிடையாது. ஆனால் இப்பொழுது இந்த சட்ட திருத்தத்தை அமல்படுத்தினாரு அப்படின்னு சொன்னா இதை விட ஒரு பெரிய துரோகம் வெளிப்படைத்தன்மைக்கு வேறு எதுவும் கிடையாது. கிருஷ்ணன் அவர்களை பார்த்து நாம் கேட்க வேண்டியது, Ministry of Electronics and I T Minister Ashwini Vaishnaw அவரை பார்த்து நாம் கேட்க வேண்டியது, பிரதம மந்திரி மோடியை பார்த்து நாம் கேட்க வேண்டியது, நீங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல இந்த section eight one J அதற்கு கீழே DPDP சட்டத்தின் மூலமாக செய்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை கைவிடுங்கள், இதை அமல்படுத்தாதீர்கள். அரசாங்கம் நினைத்தால் அந்த ஒரு செக்ஷனை மட்டும் நாங்கள் இப்பொழுது அமலுக்கு கொண்டு வரவில்லை என்று சொல்ல முடியும். அவர்களுக்கு பவரும் இருக்கு. அப்போ நாம் கேட்பது என்னவென்றால், நீங்க இந்த செக்ஷன் நாற்பத்தி நான்கு கீழ் மூணு DPDP ஆக்டின் மூலமாக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பிரிவை நீங்கள் அமல்படுத்தாதீர்கள். நீங்கள் இதன் பாராளுமன்றத்தில் மீண்டும் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த செக்ஷனை டிராப் பண்ணுங்க, இந்த சட்ட திருத்தத்தை கைவிடுங்கள் என்று நாம் வலுவாக கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால இதுல Email IDs உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு இமெயில் ஐடி உங்களுடைய லாங்குவேஜில் எழுதி தகவல் அறியும் உரிமை சட்டத்துடைய அந்த section eight subsection one subsection J eight one ஜேல செய்திருக்கக்கூடிய தனிநபர் தகவல் என்றாலே தர தேவையில்லை என்று மத்திய அரசாங்கம் செய்திருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தத்தை கைவிடுங்கள் என்று ஒரு இமெயில் நீங்க ஒவ்வொருவரும் மத்திய அரசுக்கு அனுப்புங்கள்.
நன்றி, வணக்கம்.
Arappor இயக்கத்துல இணைஞ்சு என் ஓட்டு விற்பனைக்கல்ல அப்படிங்கிற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை உங்க பகுதிக்கும் எடுத்துட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கிற லிங்க்ல பதிவு பண்ணுங்க. இல்லைன்னா seven two triple zero two double zero double nine அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்க விருப்பத்தை நீங்க தெரிவிக்கலாம். இல்ல Arappor இயக்கத்துக்கு பொருளாதார ரீதியா நான் ஆதரவு அளிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா donate dot Arappor dot O R G அப்படிங்கிற லிங்க்ல போய் நீங்க நன்கொடை அளிக்கலாம். Arappor இயக்கத்தோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸ் பேஜஸை ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. தவறாம அவங்க பதிவுகளை உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரோட ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.